ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கொண்டைக்கடலை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆக போகிறோம். கொண்டைக்கடலையை நான் அவிச்சு வச்சுருக்கேன். நம்ம கடுகு தாளித்து காப்பி போட்டு குடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணியாச்சு. நம்ம அதே ஒரு ஃபேனில் சும்மா ஒரு ஃபேன் வச்சுருக்கோம். இதில் என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் போல் எண்ணெய் விடுறோம். கொஞ்சம் தான் எண்ணெய் விடுறோம். எண்ணெய் விட்டுட்டு அது கொஞ்சம் இதாகட்டு அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் கடுகு போடுறோம். சரியா? நம்ம கொஞ்சம் மட்டும் தான் கடுகு போடணும், நிறைய போடக்கூடாது. கொஞ்சம் சூடாகட்டு. ஏன்னு சொன்னால் இது என்ன சூடாக, இந்த சட்டி கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் ஆகும். அடுத்தது அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போடணும். சூடாக கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ தானே நம்ம பற்ற வச்ச ஸ்டவ்வை. அதுக்குள்ளே வேணும்னா நம்ம என்ன செய்யலாம், மிளகா ரெண்டு சின்ன மிளகு போட்டுக்கலாம். ரொம்ப போடணும்னு கூட வேண்டாம், நம்ம கொஞ்சம் தானே சும்மா ஸ்நாக்ஸுக்கு பதிலாக சாயங்காலம் சாப்பிட்றது, அதனால் சிம்பிளாக போடலாம். கடுகு போட்டது பாருங்க. ஸ்டவ் பக்கத்தில் இருந்தால் நம்ம மேலேயும் படும், லைட்டாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போட்டு லேசாக என்ன செய்துக்கிறோம், ஒரு சின்ன கரண்டி லைட்டாக. உடனே என்ன செய்யும், நம்ம இந்த கடலையை அவிச்சு வச்சிருக்கிற இதில் தட்டு. இவ்வளோதான் வேலை முடியும். சாயங்காலம் நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோம்னா சின்ன ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணாச்சு அழகாக செய்து போதும். நம்ம பிள்ளைங்களுக்கு இதை என்ன செய்யலாம், அங்கே பார்த்தீங்களா கொஞ்சம் அப்படி இருக்கணும். ஏன்னா நம்ம அந்த தண்ணி இது பண்ணதுனால லைட்டாக இருக்கும். இந்த பார்த்துங்க, இதே அடுப்பில் பார்த்துடுங்க. இது இப்படி இருக்கட்டு. இந்த அடுப்பில் பாருங்க, நம்ம ஒரு காஃபி வச்சுருக்கோம். இதில் என்ன போட்டிருக்கோம்னா தூதுவளை இலை, கருவேப்பிலை, சுக்கு, மிளகு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கருப்பட்டி இதெல்லாம் போட்டு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. சரியா? நம்ம ரெண்டும் இந்த ஸ்டவ்வை என்ன செய்ய போகிறோம், ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு பாத்திரத்தில் அப்படியே தட்டி எடுக்கிறோம். பாருங்க, என்ன பார்த்தீங்களா, நமக்கு சுவையாக அழகாக உடனே சாப்பிடலாம். நல்ல ஒரு கடலை இப்போ நமக்கு என்ன செய்யுது, ரெடி ஆயிடுச்சு. அதே நம்ம என்ன செய்ய போகிறோம், காப்பியையும் நம்ம விட பாருங்க. இப்போ சாயங்கால நேரத்தில் அருமையாக சும்மா இருக்கிற நம்ம என்ன செய்யலாம்? இயற்கையான தூதுவளை இதெல்லாம் போட்டு அழகாக ஒரு காஃபியை ரெடி பண்ணியாச்சு. பாருங்க நண்பர்களே, நீங்களும் சும்மா இருக்கிறதுல நீங்கள் எதாவது என்ன செய்யலாம், வீட்டில் இருந்து செய்யலாம். நன்றி எல்லாரும்.